Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு meen kulambu தான் பார்க்க போகிறோம். காணாங்கத்தையில் meen kulambu வச்சுருக்கீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி meen kulambu வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எந்த மீன் வாங்கினாலும் இந்த மெத்தடில் வாங்கி meen kulambu வச்சு பாருங்களேன், நீங்கள் சொல்லவே முடியாத டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட்டில் உங்கள் வீட்லேயும் meen kulambu வச்சு சாப்பிட முடியும். ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போகிற videos எல்லாமே ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி காணாங்கத்தை மீனில் தான் நான் இன்றைக்கி meen kulambu வைக்க போகிறேன். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் இன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். பெரிய காணாங்கத்தை இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறது. ஒவ்வொரு மீனையும் கட் பண்ணால் 4 பீசஸாக நமக்கு வந்துச்சு. ஸோ இந்த மீனை எல்லாத்தையும் நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வந்துருக்கலாம். ஒரு 4 தண்ணி கிட்ட ஊற்றி கழுவுங்க, அப்போ தான் நமக்கு அதில் இருக்க அழுக்கு ஸ்மெல்லிங் எல்லாமே போகும். ஸோ அந்த மாதிரி மீனெல்லாம் வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்போவுமே வந்து meen kulambu வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம கரைச்சி ஊற்றுறதுக்கும் புளி நமக்கு ஊறி போய் கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் எப்போவுமே வந்து meen kulambu வைக்கிறதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சுருவேன். 200 கிராம் அளவுக்கு புளி எடுத்து நான் தண்ணி வச்சு ஊற வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நிறைய புளி சேர்த்து meen kulambu வச்சு பாருங்களேன், அந்த meen kulambu பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பாகவும் ஒரு காரமான ஒரு டேஸ்ட்டில் அந்த மீனை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மீன் குழம்புனாலே மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் புளி அதிகமாக ஊற்றினா தான் டேஸ்ட்டே நமக்கு நல்லா வரும். ஸோ புளியை ஊறட்டும், அதுக்குள்ளே நம்ம meen kulambu வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட்டாக ஆகட்டும். ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் இன்றைக்கி meen kulambu வைக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா meen kulambu வந்து எந்த ஆயில் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து வச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் அந்த meen kulambu டேஸ்ட்டு. ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டு, பொரிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகமும் ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே meen kulambu வைக்கணுன்னா வந்து வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்குவேன், டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் உடம்புக்கு நம்ம குளிர்ச்சியாகவும் இருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன். நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை கொத்து ஒரு 3 இனுக்கு எடுத்திருக்கேன், அதை அப்படியே உருவி போட்டுக்கலாம். இந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போடும்போதும் அந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு சில விஷயம் வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்க முடியும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருவேப்பிலையை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவும் யூஸ் பண்ணினாலும் இந்த குழம்போட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. அந்த வெங்காயம் எல்லாம் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும், நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகி வரும். ஸோ அதுக்காக தான் சொன்னேன். ஸோ நல்லா வதங்கட்டும், கரண்டி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆல்மோஸ்ட் வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம், ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளி, அதை நறுக்கின தக்காளி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. ஏன்னா தக்காளி போட்டிங்கன்னா வெங்காயம் வதங்காது. ஸோ அதனால் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்திங்கன்னா தான் நமக்கு அந்த meen kulambu டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அது சாப்பிடும்போதும்.
நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி நல்லா ஈக்குவலாக வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து புளி ஊற வச்சுருக்கோம். அந்த புளி என்னாச்சு நம்ம பார்க்கலாம். நம்ம ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு 3 தண்ணி கிட்ட நம்ம ஊற்றி கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு மேக்ஸிமம் கரைச்சி எடுங்க. தேவையான தண்ணி சேர்த்து கொஞ்சம் ஃப்ரீயாகவே கரைச்சிக்கலாம். புளியெல்லாம் நல்லா கரைச்சதுக்கப்புறம் வீட்டில் வந்து புளியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுற நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதை வச்சு நம்ம ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணினா நமக்கு உள்ளே அந்த திப்பி எல்லாமே நமக்கு போகாமல் இருக்கும். நமக்கு மேலோட்டமாக நமக்கு அது எல்லாமே வந்துடும். ஸோ அந்த மாதிரி நான் இந்த மாதிரி எடுத்து எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணிக்குவேன். அந்த புளி சக்கை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 3 தடவை கிட்டேயாவது நம்ம வந்து புளியை கரைச்சி கரைச்சி நம்ம கரைச்சி ஊற்றிக்கணும். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கரைச்சி ஊற்றும் போது திரும்பி அந்த வடிகட்டினா அந்த இது இருக்கும் பாருங்கள், அந்த திப்பி எடுத்து திரும்பி நம்ம கரைக்கணும் தண்ணி ஊற்றி. இதேமாதிரி 3 டைம்ஸ் கிட்ட கரைச்சி கரைச்சி எடுத்திங்கன்னா தான் நமக்கு அந்த வேஸ்டேஜே நமக்கு புளியை வந்து போகாமல் இருக்கும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்திங்கன்னா கரெக்டாகவும் இருக்கும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். புளி எல்லாமே கரைச்சி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியிலே தேவையான கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். நான் இப்போயே நான் சேர்த்துருக்கேன். வெங்காயமும் தக்காளி நம்ம வதக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம புளியும் கரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு இந்த ஸ்டேஜில். ஸோ ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து புளி தண்ணியை தான் சேர்த்துக்கணும், கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம வச்சுருக்கிறதுனால நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஸோ அதனால் நம்ம தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து மிளகாய்த்தூள் இந்த மீன் குழம்புக்கு அதிகமாக தேவைப்படும். நம்ம புளி அதிகமாக சேர்க்கறதுனால எவ்வளோ தான் நம்ம மிளகாய்த்தூள் போட்டாலுமே அந்த மீன் குழம்பு வந்து எடுக்கவே எடுக்காது. இந்த மாதிரி அதிகமான மிளகாய்த்தூள் போடும்போது தான் நமக்கு அந்த புளிப்பு காரம் கொஞ்சமாவது நமக்கு வரும். ஸோ அதுக்காக தான் இந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லைன்னா நமக்கு வந்து கெட்டி கெட்டியாக நிற்க ஆரம்பிச்சிடும் ஓரத்தில் போய். ஸோ அந்த மீன் குழம்பு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன். ஸோ எனக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன் குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்காக நம்ம தட்டு போட்டு மூடி கண்டிப்பாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிக்கினா தான் நமக்கு அந்த மீன் குழம்போட டேஸ்ட் வரும். அந்த மீன் குழம்பு நல்லா கொதித்து நமக்கு ஒரு கிரேவியாக நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு 15 மினிட்ஸாவது அந்த மீன் குழம்பு கொதிக்கணும். அப்பப்போ தட்டை ஓப்பன் பண்ணி தொட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மீன் குழம்பு இன்னும் நல்லா கொதிக்கணும். திரும்பவும் தட்டை மூடி வச்சிடலாம். நம்ம திரும்பவும் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு மீன் குழம்பு. ஃபஸ்ட் நம்ம ஊற்றின தண்ணிக்கு இப்போவும் பாருங்கள் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. குழம்பு நமக்கு நல்ல ஒரு கெட்டியாக நமக்கு வந்திருக்கு பதமும். ஸோ இந்த மாதிரி நல்லா போட்டிருக்க தண்ணியும் அந்த மிளகாய்த்தூளும் நல்லா கெட்டியாக நமக்கு வரணும். அந்த மீன் குழம்பே பார்த்திங்கன்னா இல்லை ஒரு மிக மேக்ஸிமம் ஊற்றுனதுக்கும் இப்போ கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் தெரியும். 20 மினிட்ஸ் கிட்ட பார்க்கும்போது மீன் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இறக்கும் போது மீனை சேருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு கொதிச்சிருச்சு. ஸோ நான் இப்போ மீனை சேர்த்துக்கிறேன்.
மீன் போடும்போது அதேமாதிரி அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுட்டு மீன் போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மீனை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம நார்மல் ஃப்ளேமில் வச்சு மீனை குக் பண்ணலாம், கரெக்டாக இருக்கும். மீனெல்லாம் நம்ம சேர்த்தாச்சு. கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம மீன் குழம்புல போய் நமக்கு மீனெல்லாம் நமக்கு ஊறி போய் நல்லா வெந்து வரும். மீன் குழம்பும் நமக்கு அந்த மீனில் ஊறி போய் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஸோ அதனால் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா போதும். உடையிற மீனாக இருந்தால் போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். காணாங்கத்தை மீனால் கொஞ்சம் கொதிக்க விடலாம். மீன் எதுவுமே ஆகாது, உடையாது. ஏன்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். வேறு ஏதாவது மீன்னா நீங்கள் போட்டோடனே 2-3 நிமிஷத்தில் கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். மீனெல்லாம் வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். மணக்க மணக்க கம கமக்க meen kulambu ரெடி ஆகிடுச்சு. என்ன மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, சொல்லவே முடியாது அந்தளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இந்த மீன் குழம்பு செஞ்சுட்டு இப்படியே போயிட்டால் நல்லா இருக்காது. சுட சுட அப்படியே ஒயிட் ரைஸை போட்டு அப்படியே meen kulambu மேலாப்பில் ஊற்றி சாப்பிடும் போது சொல்லவே முடியாத டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறேன், நீங்களும் இருந்து பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.